தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நான் இருக்கிற இடத்துல கடவுள் இருக்காரா, இல்ல கடவுளை விட்டு நான் தூரமா வந்துட்டு இருக்கிறேனா என்று சொல்லி யோசிப்பது வழக்கம். கடவுள் நான் இருக்கிற இடத்துல இருந்தாக்கா என்னை ஆசீர்வதிச்சிருப்பாரு, கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருந்திருக்குமே, ஒருவேளை கடவுளுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கா இல்லையா, நான் இருக்கிற இடத்துல கடவுள் இருக்கிறாரா என்று சொல்லி நாம் அதிகமான நேரங்களில சிந்திக்கிறோம். ஆனால் நாம் எந்த இடத்துல இருந்தாலும் எங்க இருந்தாலும் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார், கடவுள் நம்மோடு இருக்கிறார். சில வேளை நாம் நினைக்கிறோம், என் வீட்டுல இருக்கிறாரா, நான் வேலை செய்யற இடத்துல இருக்கிறாரா, நான் போற இடத்துல இருக்கிறாரான்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம். ஆனா நம்ம எங்க இருந்தாலும், எந்த ஸ்தானத்துல இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், நம்ம வீட்டுல, நம்ம வேலை செய்யற இடத்துல, நம்ம போற இடத்துல, எங்க போனாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இதை நம்பின தாவீது சொல்கிறார், 139வது சங்கீதம் 7வது வசனம், உமது ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன், உமது சந்நிதியை விட்டு எங்கே ஓடுவேன்? அப்ப இதுல பார்க்கும் பொழுது உமது ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன், இந்த சந்நிதியை விட்டு நான் எங்க ஓடுவேன்? அப்போ கடவுளுடைய ஆவிக்கு மறைவாக, இயேசுவுக்கு மறைவாக நம்மால எங்கேயும் போகவும் முடியாது. அவருடைய சந்நிதியை விட்டு எங்கும் நம்மால் போக முடியாது. ஏனென்றால் இந்த உலகம் அவருடையது, இந்த உலகத்தை கடவுள் படைத்தார். அப்போ அவர் படைத்த இந்த உலகம் முழுவதுமாக எல்லா இடத்திலும் இருக்கிறார். நம்ம எங்க இருந்தாலும் அவரை விட்டு நம்மால எங்கும் போக முடியாது. அவர் நம்மை விட்டு எங்கும் கடந்து போகிறவர் அல்ல. மனிதன் நம்மை விட்டு கடந்தாலும் இயேசு நம்மை விட்டு கடந்து போகாத கடவுளாக இருக்கிறார். அவரை நம்பணும், அவரை விசுவாசிக்கணும். எந்த இடத்துல இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எப்படி இருந்தாலும் நாம இயேசுவிடத்துல ஜெபிக்கிற பொழுது, இயேசுவை நம்ம தேடுகிற பொழுது, இயேசு ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது அவர் நமக்கு வெளிப்படுகிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கின்றவராகவே இருக்கிறார். நம்மை நித்தமும் ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். நன்மையினால் நம்முடைய வாயை திருப்தியாக்குகிறவராக இருக்கிறார். அதுதான் வேதம் சொல்கிறது. உபாகமம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது, எந்த ஸ்தானத்திலும் நான் உன்னிடம் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆம், எனக்கு அன்பானவர்களே, எந்த ஸ்தானத்திலும் எந்த இடத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இயேசு ஆண்டவர் எல்லா இடங்களிலும் வந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கிறார். எனவே இனி வரக்கூடிய காலங்களில நாம் சந்தேகப்படக்கூடாது, சந்தேக கண்களோடு சிந்திக்க கூடாது. நாம் எந்த இடத்துல இருந்தாலும் இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நம்மை தேடி வருகிறார். நம்ம வேலை செய்யற இடமா இருந்தாலும், படிக்கிற இடமா இருந்தாலும், நம்ம வீடா இருந்தாலும், நம்முடைய உறவின் மக்களுடைய இடமா இருந்தாலும், எங்க இருந்தாலும் இயேசு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வருகிறார். கடவுள் நம்மோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு கூட தொடர்ந்து வாழ தூய ஆவியானவர் தாமே நம்மை பலப்படுத்துவாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன்.